Praise the Lord. ஸ்தோத்திரம். நான் அதை வந்து சொல்லிக் கூறுற பொழுது இந்த இரண்டு விதமான கோழிகள் உண்டு பாருங்க. ஒன்று வந்து பிராய்லர் கோழி, இன்னொன்று என்ன கோழி? நாட்டுக்கோழி. இப்போ இந்த பிராய்லர் கோழியை கொண்டு போய் கூட்டுக்குள்ளே திறந்து எங்க போட்டாலும் அதுல தான் கிடக்கும். அது தக்க தக்கன்னு சொல்லி அங்கேயும் ஓடாது, சும்மா ரெண்டு ஸ்டெப்பு வைக்கும், அங்க போகும். அதே சமயத்தில் அந்த வீட்டுல வளர்க்கிற கோழியை நாம ஒரு இடத்துல கொண்டு போய் அதுல இருன்னு சொன்னா இங்க இருக்குமா? அடுத்த நாள் அது மேல நிற்கும். எங்க? சர்ச்சுக்கு மேல் மாடியில நிற்கும். அடுத்த வேளை வந்து பார்த்தா அது அந்த ஓரத்துல இருக்கும், தேடினாலும் பார்க்க முடியாது. ஆனா இங்க ஒண்ணு கொண்டு போட்டோமே, அதை தேடினா அது எப்போ கண்ணு முன்னதான் இருக்கும், ஆடவும் செய்யாது, அசையவும் செய்யாது, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவும் செய்யாது, முன்னாடியும் போகாது பின்னாடியும் போகாது. அதை பற்றி ஒருத்தருக்கு என்னதில்லை, கவலையே இல்லை. அது கிடக்கிற இடத்துல அது கிடக்கும். ஆனால் இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை பிடிச்சாலும் நிறுத்த முடியாது. அதை நீங்க கொல்லலான்னு சொல்லி நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அதை கட் பண்ணும் போது, இல்லைன்னா அதை கொல்லும் போது கொஞ்சம் அழு கழுத்தை கொஞ்சம் அறுத்து விட்டு பாருங்க, அது ஊரெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு போ. என்ன கொல்றாங்களே, என்ன கொல்றாங்களே, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஊரெல்லாம் போகும். ஆனா இங்க ஒண்ணு இருக்கும் பாருங்க, சும்மா லைட்டா கிள்ளினாலே போதும், நான் செத்துட்டேன் நான் செத்துட்டேன் அப்படி என்ன செய்தரும், அப்படியே போயிரும். அப்போ நம்முடைய சபைகளில நாம் ஒரு நல்ல ஜீவனுடையவர்களாய், நான் சொல்லுகிறதுனால யாரையும் சங்கடப்படுத்தும்படியாக சொல்லவில்லை, நம்மை வைத்திருக்கிற இடத்துல, நம்மை ஆராதிக்கிற வைக்கிற இடத்துல, நம்மை துதிக்க வைக்கிற இடத்துல, நாம தேவனை மகிமைப்படுத்துகிற இடத்துல நல்ல நாட்டு கோழிகளாய், நல்ல ஃபயர் உள்ளவர்களாய், நல்ல ஜீவனுடையவர்களாய் காணப்பட ஆண்டவர் கிருபை தருவாராக. நீங்க அல்லேலூயா சொல்றதில்லையே, அல்லேலூயா. நிறைய கை வரல பாருங்க. ஆமென். நல்ல சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென்.